வாக்களிக்க வாரும் அண்ணே, வலிமையுடன் வாக்கண்ணே. வாக்களிக்க வாரும் அண்ணே அண்ணே அண்ணே. வாக்களிக்கும் நாளில் கூட வாக்கையும் செலுத்திடு அண்ணே. ஒன்றாக சேர்ந்து நீயும் ஒற்றுமையா போட்டிடு அண்ணே. ஓட்ட ஒன்றாக சேர்ந்து நீயும் ஒற்றுமையா போட்டிடு அண்ணே. தன்னானே தானே நன்னே, தன்னான் தானே நன்னே, தன்னானே தானே நன்னே, தன்னான் தானே நன்னே. நாட்டு மக்க நல்லா இருக்க, வீட்டு மக்க தெம்பா இருக்க, ஒற்றுமையா ஓடி சென்று உடனே நீயும் போட்டிடு அண்ணே. ஓட்ட உடனேயும் போட்டிடு அண்ணே. தன்னானே தானே நன்னே, தன்னான் தானே நன்னே, தன்னானே தானே நன்னே, தன்னான் தானே நன்னே. ஜனநாயகம் காத்திட வேணும், வல்லரசா ஆக்கிட வேணும். ஓட்டையும் வாக்களிக்க வரிசையில் நின்று செலுத்திட வேண்டும். காலை ஏழு மணிக்கு தொடங்கி மாலை வரைக்கும் முடியும் மண்ணே. தன்னானே தானே நன்னே, தன்னான் தானே நன்னே, தன்னானே தானே நன்னே, தன்னான் தானே நன்னே. தலைமுறையை மாற்றிடவே நீ தயங்காமல் நீயும் சென்று கடமைகளை உரிமைகளை மறக்காமல் செய்திடு அண்ணே. கடமைகளை உரிமைகளை மறக்காமல் செய்திடு அண்ணே. தன்னானே தானே நன்னே, தன்னான் தானே நன்னே, தன்னானே தானே நன்னே, தன்னான் தானே நன்னே. நூறு சத வாக்களிப்போம், நேர்மையா துணிந்து செல்வோம். ஒட்டு மொத்த மக்கள் எல்லாம் ஒன்று கூடி வாக்களிப்போம். ஒட்டு மொத்த மக்கள் எல்லாம் ஒன்று கூடி வாக்களிப்போம். தன்னானே தானே நன்னே, தன்னான் தானே நன்னே, தன்னானே தானே நன்னே, தன்னான் தானே நன்னே.
பதினெட்டு வயது முடிந்த அனைவருமே ஒன்றாய் கூடி நாட்டையுமே வீட்டையுமே ஒன்றா கூடி சென்றிடுவோம். நாட்டையுமே வீட்டையுமே ஒன்றா கூடி சென்றிடுவோம். தன்னானே தானே நன்னே, தன்னான் நன்ன தானே நன்னே, தன்னானே தானே நன்னே, தன்னான் நன்ன தானே நன்னே. வாக்களிக்க செல்லும் போது அடையாள அட்டைய நீயும் மறக்காமல் எடுத்து சென்று ஓட்ட நீயும் போட்டிடு அண்ணே. ஒற்றுமையா ஒன்றாய் சேர்ந்து வல்லரசா ஆக்கிடு அண்ணே. ஒற்றுமையா ஒன்றாய் சேர்ந்து வல்லரசா ஆக்கிடு அண்ணே. நாடு நல்லா இருக்கணும் முன்னா ஓட்ட சரியா போட்டிடு கண்ணா. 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 தன்னானே தானே நன்னே, தன்னான் தானே நன்னே, தன்னானே தானே நன்னே, தன்னான் தானே நன்னே, தன்னானே தானே நன்னே, தன்னான் தானே நன்னானே.